வெள்ளைக்குட்டியை வித்துடலாமா? சரி வாங்க வித்துடலாம். கடைக்கு போய் வித்துடலாம். வித்துடலாம். வெள்ளைக்குட்டியை வித்துடலாம். ஆ வித்துடுறேன். நீ நடிக்காத, நீ நடிக்காத. உன்னை விற்க தான் போகிறேன். உன்னை கடையில் போய் வித்துடலாம் போகிறேன். உன்னை விற்று அஞ்சு ரூபா வாங்க போகிறேன் நான். நீ வேணவே வேணாம், நீ வேணாம் எனக்கு. நீ இப்படிலாம் படுத்தீங்கன்னா நான் உன்னை வச்சுக்குவேனா? நீ வேணாம் எனக்கு, நீ வேணாம். நான் நீ உன்னை விற்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான். கன்ஃபார்மாக உன்னை விற்கிறது தான். பாய் போ வா. ஒரு உன்னை கட்டைப்பையில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு போகிறேன் வா. கட்டைப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுறேன் வா. உன்னை வித்துடுறேன். என்ன இப்படிலாம் பண்ணா? ஆ ஐஸ் வச்சா விட்டுருவேனா நான்? ஐஸ் வச்சா விட்டுருவேனா? ஐஸ் வச்சா விட்டுருவேனா? இப்படிலாம் மூஞ்செல்லாம் சொரிஞ்சு காட்டினா என்ன? வா வா வா. ஒன்று விற்கிறது விற்கிறது தான்.